அக்டோபர் மந்த்து நம்ம பட்டாத்தா பாட்டிக்கு சாப்பாடு செலவுக்கு உதவ வந்துட்டோம். வந்து கமலா பாட்டிக்கு ஃபஸ்ட்டு நம்ம உதவிட்டோம். ரெண்டாவது பட்டாத்தா பாட்டிக்கு உதவ வந்திருக்கோம். பாட்டி என்னமோ முட்டியில் என்னத்தையோ அப்பி வச்சிருக்கிறாங்க. இது என்ன இலை பாட்டி?
இது களி பூசாலை.
கள்ளிப்பூ தலையா?
ஆமாம், அது வச்சா கொஞ்சம் காஞ்சி போயிடுது.
அன்னைக்கு கீழே விழுந்ததா?
கீழே விழுந்து சொரிஞ்சாங்க.
பாட்டி ஒரு நாள் கீழே விழுந்திருக்கிறாங்க. அந்த லேசாக புண்ணை வந்துட்டு சொரிஞ்சு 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 இந்த அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. அது என்னமோ சொரிய சொரிய சுகமாக இருக்கும், சொரிஞ்சதுக்கு அப்புறம் புண்ணாகுங்கிறது அது தான். நல்லா சொரிஞ்சு வச்சுருக்காங்க. சரி பாட்டி, கவிதா மேடம் தான் வழக்கம் போல் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க சாப்பாடு செலவுக்கு.
ஓ.
கவிதா, புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்குது இருக்கிறாங்களா? நீ நல்லா இருக்கிறியா? நல்லா இரு சாமி. இந்த மாசம் உதவி வாங்கிட்டோம், நன்றிம்மா. நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்கணும் குழந்தை குட்டியோட. மாசம் மாசம் என்னோட உதவிதான் சாமி எதிர்பார்த்துட்டு இருக்கிற. ஏதோ மகராசி நல்லா இரு நூறு வயசுக்கு.
நல்லா இருக்கிறியா? பிள்ளைகட்டுகெல்லாம் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணுமா.
ஆமா பாட்டி, அவங்களோட நல்ல மனசுக்கு கடவுள் எந்த குறையும் இல்லாம நல்லபடியா வச்சிருக்கணும்.
எங்களுக்கு
ரெண்டு ரெண்டு பேருக்கு உதவுறாங்க. கமலா பாட்டின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிக்கும் உங்களுக்கும் மாசம் மாசம் உதவிட்டு இருக்காங்க.
சரி,
கமலா பாட்டியோட வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னா கூட ஒரு நாள் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
ஆமாம் சொன்னீங்க.
ஆமா, அவங்க இறந்துட்டாங்க. அடப்பு இருக்கான் ஏழு மாசத்துக்கு.
ஆமாம்,
ஆஹ் அடப்பு இருக்கான். அதனால பாட்டியா வந்துட்டு வீடியோல காட்ட முடியல.
வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
ஆமா பாட்டி.
ஏம்பட்டை வச்சிருப்பாங்க.
ஆ
ஏன் விளக்கு வைப்பாங்களா?
ஏம்பட்டு
ஆமா ஆமா, விளக்கு வைக்கிறாங்க. அந்த பாட்டி வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
ஆமாம், அதான் அதான்.
ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வீட்டுக்கு தேடி தான் போய் கொடுக்குறாங்க.
ஆ
அந்த பாட்டிக்கும் வந்துட்டு கவிதா மேடம் தான் உதவிட்டு இருக்காங்க.
சரி சரி.
ஆமா, தனியா இருக்கிறாங்க. தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் பாக்கிறதுக்கே பாவமா இருக்கு.
பசங்க பிள்ளைங்க
யாரும் இல்ல. ஒரு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
அது கேட்டு தெரிஞ்சுக்கல.
அது எங்கன்னே தெரியல தாத்தா.
எங்க குறவன
அவங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. விட்டுட்டு போயிட்டாங்களாம். இருபது வருஷம் ஆச்சு.
ஐயோ, இருபது வருஷம் ஆயிடுச்சு.
இருபது வருஷம். ஆமா, இருபது வருஷம் ஆச்சு.
நல்லா மனுஷன் நல்லா இருக்கணும், பிள்ளைகட்டியோட சுகமாக இருக்கணுமா, நோவு நொடி இல்லாம.
Kavitha ma'am, thank you.
மாதம் மாதம் அனுப்புறீங்களா எங்களுக்கு சாப்பாட்டுக்கு சந்தோஷமா.
நன்றி நன்றி கவிதா மேம். உங்களோட நல்ல மனசுக்கு நீங்கள் குடும்பத்தோட ஹாப்பியாக இருக்கணும். பாட்டி இப்போதைக்கு டெம்பரவரியாக இந்த ஒரு டென்ட் மாதிரி இல்லை தங்கியிருக்காங்க. இதை வந்து இப்போதைக்கு தங்க சொல்லியிருக்காங்க. என்ன பாட்டி?
ஆமாம் ஆமாம், அவங்க இடம்
இதில் வந்து மாடு கட்டி போட்டிருந்தாங்க.
ம்
இப்போ மாடு கட்டுறது இல்லை,
ஆமாங்க.
என்னமோ பெரிய சிவன் சொல்லி விட்டுட்டாங்க.
ஆ
இருக்குன்னு வயசானவங்க இருந்து.
வயசானவங்கன்னு விட்டுருக்காங்க. சரி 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 சரி. இறக்கப்பட்டு பாட்டி தாத்தாவை இங்கே தங்க வச்சுட்டாங்க. மழை பெஞ்சாலும் ஒழுகுமா தாத்தா?
ஆஹா, ஒருவர் இதா நீ நினைக்காத நாள் இல்லை, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும்னு குழந்தை குட்டியோட நன்றிம்மா, நீ மாதம் மாதம் பணம் அனுப்புறதுக்கு நன்றி.
ஒழுகாது. Ma'am thank you ma'am, thank you so much. சாப்பாடு செலவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். மற்றபடி பாட்டி தாத்தாவை பற்றி அப்டேட் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. சீக்கிரமாக கமலா பாட்டியோட வீடியோ வரும் நம்புகிறேன். ஜனவரி மந்த்துக்கு மேலே நம்ம கமலா பாட்டியோட வீடியோ நம்ம எடுக்கலாம். ஏழு மாதம் அடப்பு இருக்குன்ட்டு இருக்காங்க. அடப்பு முடிஞ்சோன்னே தான் பாட்டியை வீடியோ எடுக்க முடியும். Thank you ma'am, thank you so much. சந்தோஷமாக இருங்க நீங்கள்.
இதான் பணம் வாங்கிட்டா சந்தோஷமா இருமா.
கவிதா சந்தோஷமாக இருக்கு இருக்கிறோம். சாப்பாட்டு செலவுக்கு வாங்கிட்டுமா.
சரி, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா இருங்க சரிங்களா? நான் ஈரோடு போகிறப்பெல்லாம் வரப்ப வந்து பார்த்துட்டு போகிறேன்.
ஏய் ஏய் ஏய்
ஆ சந்தோஷமாக இருக்கணும் ரெண்டு பேரும்.
ஏய்.
சரி போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க. நம்ம ஈரோடு வந்துட்டு அடிக்கடி போவோம். டெய்லியுமே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறப்ப இவங்களுக்கு எதாவது நான் கொடுத்து விடுவேன். அதனால் பாட்டி தாத்தா பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி போயிட்டு வரேன். Thank you so much Kavitha ma'am. நன்றி நன்றி.